とにかく渦巻き Naruto。
エレン・イェーガー。ディアブルジャンブ鬼
俺は Luffy。
ஒருத்தனால எவ்வளோ தான் சமாளிக்க முடியும்?
என்னால் முடியல.
ஃபார் எக்ஸாம்பிள் நைன் டெயில்ஸை சமாளிக்க எவ்வளோ கஷ்டம் தெரியும். அதுவும் நம்ம Naruto எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை டேம் பண்ணியிருப்பாப்புலன்னு தெரியும், ரைட்டா? அது மட்டும் இல்லை, நைன் டெயில்ஸை கண்ட்ரோல் பண்ணணும். அது வந்து ஒரு பெரிய ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பவர் வேணும் அதுக்கு. அசிராமா அசிராமா எடுத்துக்கோங்களேன். இப்போ அசிராமா வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு பெரிய பவர்னா அசிராமாவை எடுத்துக்கோங்க. அசிராமா ஏன் கண்ட்ரோல் பண்ணனா அவர் குட் ஸ்டைல் குட் ஸ்டைல் இருக்கிறதுனால குட் ஸ்டைல் இருக்குது. அந்த குட் ஸ்டைல் வந்து அந்த நைன் டெயில்ஸை கண்ட்ரோல் கம்ப்ரஸ் பண்ணிடும். ஸோ அது அங்கே அந்த சமயத்தில் அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே மாதராக்கு சாரிங்கான் இருக்குது, அதனால கெஞ்சுஸில் கண்ட்ரோல் பண்ணிடலாம். இப்படியே பார்த்தீங்கன்னா மினோட்டோக்கு என்ன இருக்குது? Naruto வுக்கு வந்து பேசியே தீர்த்துருவாப்புல, அதனால பேசி தான் டேம் பண்ணியிருப்பாப்புல, அது ஒரு விஷயம். இப்போ மினோட்டோவுக்கு என்ன இருக்குது? என்ன இருக்குது? என்ன இருக்குது? என்ன இருக்குது? ரொம்ப ஸ்பீடாக இருப்பாப்புல. வேற ராசிங்கான் கிரியேட் பண்ணது அவர் தான். ஸோ அந்த ராசிங்கான் வச்சு அந்த இது அடிக்க முடியுமா? அந்த ஒரே ஒரு ஜுட்ஸுவை மாஸ்டர் பண்ணால அவர் வந்து ஈஸியாக டெலிபோர்ட் ஆக முடியும். அப்போ நைன் டேல்ஸ் கண்ட்ரோல் பண்ணது கஷ்டம், அப்படிதானே? அப்படிதானே? பெரிய பவர் வேணும் அதுக்கு. அது இப்போ இவருக்கு அப்போனா இவர் கண்ட்ரோல் பண்ணிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஒன்று முடிஞ்சிச்சு. இன்னொன்று என்னன்னா Obito எவ்வளோ பெரிய ஆள், ஒபிட்டோட்ட சாரிங்கான் இருக்குது, ப்ளஸ் காமியோ இருக்குது, காமியோ இருக்குது, சாரிங்கானில் காமியோ இருக்குது. அந்த காமியோ வச்சு இவனால் எந்த ஒரு ஆப்ஜெக்டையும் அவனுக்குள்ளே பூத்து வெளியில் எடுத்துக்க முடியும். பென்டனில் கோஸ்ட் ஃப்ரீக் இருக்குல்ல, அது மாதிரி நம்ம ஒபிட்டோவால் பண்ண முடியும். இந்த பவர் இருக்குன்னு மினோட்டோவுக்கு தெரியாது. அது யா ஒபிட்டோனே தெரியாது முதல்ல. ஏன்னா மினோட்டோட ஸ்டூடெண்ட்ஸ் தான் Obito. Obito செத்து போய் செத்து போயிட்டான்னு நினச்சிட்டு தான் நம்ம எல்லாத்தையும் இருந்துருப்பாப்புல. அதனால அவருக்கு ஒபிட்டோன்னு தெரியாது, அதுக்கு அந்த பவர் இருக்குன்னு தெரியாது. இருந்தாலுமே அவனை டிஃபீட் பண்ணியிருப்பாப்புல. அதுவும் சிங்கிள் ரசிங்கான்ல. யோசிச்சு பாருங்க, சிங்கிள் ரசிங்கான்ல அவனை டிஃபீட் பண்ணியிருப்பாப்புல. அது மட்டும் இல்லை, இந்த இந்த ஒரு ஃப்ளைங் ரேஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் காலில் வேறு அடிபட்டுருக்கும் Naruto வை காப்பாற்ற மோஸ்ட்ல. Naruto வந்து பிறக்க போறாப்புல, பிறந்திருப்பாப்புல. அப்போ வந்து நம்ம குசினா உடம்புக்குள்ள தான் Kurama வை சீல் பண்ணி வச்சிருப்பாங்க. குசினா உடம்புக்குள்ள சீல் பண்ண Kurama வெளியில வரும். எப்படின்னா நம்ம Obito வந்து அங்கே வந்து Naruto வை கொண்டு வந்து மிரட்ட, நம்ம Minato காப்பாற்ற, உடனே Naruto வை போய் ஒரு சேஃபான சேஃப்டி பிளேஸில் வீட்டில் வீட்டில் போய் பெட்டில் படுக்க வச்சுட்டு திரும்பி வந்து பார்த்தா நம்ம குசினாவை காணும். குசினாவை Obito கடத்திட்டு போயிடுவாப்புல.
குசினாவை கடத்தி போடணும் மட்டும் இல்லை, அவளை கெட்டி வச்சு நம்ம குராமாவையும் வெளியில் கொண்டு வந்து அந்த Kurama வச்சு கொல்ல குசினாவை கொல்ல போக அப்போ அங்கே Minato வந்து குசினாவை காப்பாற்றி குசினாவை திரும்பியும் போய் எங்கே நேராக நம்ம Naruto பக்கத்தில் Naruto பக்கத்தில் படுக்க வச்சுட்டு குசினாவுக்கு ஒரு சொட்டு கண்ணீர் கண்ணுலேருந்து வந்துட்டுன்னு கோவப்பட்டு விருட்டுன்னு போவாப்புல நைன் டேல்ஸ் கண்ட்ரோல் பண்ண நைன் அந்த சீனை தான் நான் இது வரைக்கும் மினோட்டோவை ஒரு சீரியஸான மோடில் பார்த்தது. இது வரைக்கும் வந்த Minato எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா Minato கூலாகவும் ஒரு காமாக இருப்பாப்புல. அந்த ஒரு சுச்சுவேஷனில் மட்டும்தான் அந்த ஆங்கரில் அந்த குராமாவையும் அதுவும் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடுவாப்புல. ரொம்ப கஷ்டம்லாம் பட்ட மாதிரி பார்த்ததே கிடையாது. இது இது மட்டும் இல்லாமல் நம்ம ஒபிட்டோங்க Obito கூட ஃபைட் வரும் ஒன் we ஒன்று. Obito வந்து மினோட்டோவை அடி அடி ரெண்டு பேரும் அடிக்க வரும் மோஸ்டில் மிஸ் ஆகி போயிடும். ரெண்டு பேருக்கும் மிஸ் ஆகுது, ரெண்டு பேருக்கும் மிஸ் ஆயிரும். இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம Minato வந்து அடிப்பாப்புல, பட் இவன் காமியும் அந்த பவர் இருக்கனால அந்த பவரை அவனுக்கு பெண்ட் பண்ணிடும். அந்த ஸ்பேஸ் பெண்ட் பண்ணனால அவனுக்கு அடிபடாது. அது மட்டும் இல்லாமல் அது இந்த பவர் தான் எதுக்குன்னு இவனுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இப்போ ஒபிட்டோக்கு Minato பவர் என்ன என்னெல்லாம் இருக்குன்னு தெரியும். ஸோ அப்போ வந்து நீங்கள் இதை தான் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா Minato தான் டீச்சர். ஸோ அப்போ அவனுக்கு என்னெல்லாம் வீக்னஸ் இருக்குன்னு தெரியும், என்னெல்லாம் பாசிட்டிவ் இருக்குன்னு தெரியும். ஒபிட்டோக்கு அப்போ ஃபைட் பண்ண ஈஸியாக இருக்கும் ஈஸியாக இருக்கும். பட் ஆனால் மினோட்டோக்கு அவன் யாருன்னே தெரியாது இந்த இந்த சீனில் பார்த்தீங்கன்னா. அது அந்த பவரையும் கண்டுபிடிச்சி அடுத்த அடுத்த செகண்டே ஒரு ஃப்ளையிங் ரேஜன் உருவாப்பில், ஒரு நம்ம குணாய ஃப்ளையிங் ரேஜன் குணாயை உருவாப்பில். அது மண்டைக்குள்ளே கரெக்டாக மண்டைக்குள்ளே போய் அது வெளில வர மோஸ்டில் அடுத்த அடுத்த செகண்ட் தான், ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் தான், அடுத்த செகண்டே ரசிங்கன் உருவாக்கி முதுகுலேயே ஒரு போர்டு அங்கேயே டெபிட் பண்ணுவாப்பில். ஃபார் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு Naruto வை காப்பாற்றிருப்பாப்பில், குசினாவை காப்பாற்றிருப்பாப்பில், அப்புறம் வில்லேஜை காப்பாற்றிருப்பாப்பில், அப்புறம் ஒபிட்டோவும் டிஃபீட் பண்ணியிருப்பாப்பில். எது இவ்வளோத்தையும் ஜஸ்ட்டு ஒரு சிம் சிம்பிளாக ரொம்ப பவர் யூஸ் பண்ணாமே முடிச்சிருப்பாப்பில். இவ்வளோ இந்த ஒரு எபிசோடில் அவனோட இந்த ஒரு எபிசோடில் அவனோட டேலண்ட்டு, இன்டெலிஜென்ஸு, ஸ்பீடு எல்லாத்தையும் எடுத்திங்கன்னா ஒரு ஒரு நார்மல் கேரக்டர்னு இல்லை, ஒரு லெஜெண்டரி கேரக்டரோட ஒரு மடங்கு அதிகமாகவே இருக்கும். எல்லா எல்லா ஒரு மடங்கு அதிகமாகவே இருக்கும் இந்த Naruto வர்ஸ்லேயே. அதனால தான் இவர் ஒரு பெரிய ஒரு கெத்தான கேரக்டரு அப்படின்னு சொல்லுவாங்க. Minato வர்ற சீன்ஸ் எல்லாமே ஒரு கூஸ் பம்ப்ஸான ஒரு ஐகானிக் மூமெண்ட்டாக அந்த Naruto வர்ஸ்லேயே Naruto அனிமி அந்த அனிமியில் அமைஞ்சிருக்கும்.
先生。
சரி, இது இதெல்லாம் ஓகே, Minato தான் கெத்து அப்படின்னு சொன்னால், அப்போ Obito சும்மாவா, Obito எனக்கு எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு கான்செப்ட் சொல்லுவேன்.